ஐடி ஊழியர்களின் மூட நம்பிக்கையால் உயிரிழந்த மூன்று வயது குழந்தை. ஜெயின் மதத்தினரிடையே தலைவிரித்து ஆடும் சாந்தாரா சடங்கு. மிக சிறிய வயதில் சாந்தாரா சபதம் எடுத்த நபர் என்று உலக சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்த குழந்தை. நடந்தது என்ன பார்ப்போம். மத்திய பிரதேசத்துல ஐடி நிறுவனத்துல ஊழியரா வேலை செய்யறவங்க தான் பியூஷ் மற்றும் வர்ஷா ஜெயின். இவங்களுக்கு வியானா அப்படின்ற ஒரு பெண் குழந்தையும் இருக்கு. அந்த குழந்தைக்கு கடந்த ஆண்டு மூளையில கட்டி இருக்கிறது தெரிய வந்து சிகிச்சையும் அளிக்கப்பட்டுச்சு. இருந்தாலும் குழந்தையோட உடல்நிலையில எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லாம நாளுக்கு நாள் கடுமையா அவதிக்குள்ளாகிட்டே இருந்தது. இதை தொடர்ந்து அந்த குடும்பத்தினரோட கவனம் ஜெயின் மத நம்பிக்கையின் மீது திரும்பவே மார்ச் இருபத்தி ஓராம் தேதி இந்தூர்ல இருக்கிற ஆன்மீக தலைவரான ராஜேஷ் முனி மகாராஜாவை சந்திச்சிருக்காங்க. அப்போதான் அவரு குழந்தைக்கு சாகும் வரை உண்ணாவிரதம் இருக்கிற சாந்தாரா சடங்கு வழங்கணும், இது மரணத்திற்கு வழிவகுக்கும் ஒரு மதத்துறவு சடங்குன்னு தெரிவிச்சிருக்காரு. இதை தொடர்ந்து அந்த குழந்தைக்கு எந்த ஒரு உணவும் கொடுக்கப்படாம சாந்தாரா சடங்கு என்ற பெயர்ல பட்டினி போட்டிருக்காங்க. ஏற்கனவே குழந்தையோட உடல்நிலை மோசமாக இருந்ததுனால விரைவிலேயே அந்த குழந்தை உயிரிழந்திருக்கு. இத குழந்தையோட தாயான வர்ஷா, என் குழந்தை சாந்தாராவினால இறந்துடுச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இத தொடர்ந்து அந்த குழந்தையோட அப்பா, எங்க குழந்தைக்கு சாந்தாராவை முடிக்கணும் அப்படின்ற நோக்கத்துல நாங்க இங்க வரல, ஆனா குருஜி அவளுடைய நிலைமையை பார்த்து இத சொன்னாரு, குடும்பத்துல இருக்கிற எல்லாருமே இதை ஒத்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதன் மூலமா மிக குறைந்த வயதுல சாந்தாரா சபதம் எடுத்த நபர் என்று உலக சாதனை புத்தகத்துல இந்த சம்பவம் பதிவு செய்யப்படவே தான் இது வெளி உலகத்திற்கு தெரிய வந்திருக்கு. இந்த சம்பவத்தை தொடர்ந்து ராஜேஷ் முனி மகாராஜ் என்ன சொல்லியிருக்காருன்னா, வியானாவுக்கு ஐம்பது வயது முதியவர்களுக்கு இணையான மத புரிதல் இருந்ததுன்னு தெரிவிச்சிருக்காரு. இவருடைய வழிகாட்டுதல்ல நூறுக்கும் மேற்பட்டோர் சாந்தாரா சபதம் எடுத்திருக்கிறதா சொல்லப்படுது. இந்த சம்பவத்தை நெட்டிசன்கள் மூட நம்பிக்கையால ஒரு குழந்தையை கொன்னுட்டீங்க அப்படின்னு அந்த குடும்பத்தையும் ஜெயின் மத சடங்கையும் விமர்சித்துட்டு வராங்க. ஏற்கனவே ரெண்டாயிரத்து பதினஞ்சு ஆகஸ்ட்ல ராஜஸ்தான் உயர்நீதிமன்றம் சாந்தாரா சடங்கு இந்திய தண்டனை சட்டத்தின் பிரிவு முன்னூற்றி ஆறின் கீழ் தற்கொலைக்கு சமம் என்று சொல்லி சட்டவிரோதமா தீர்ப்பளிச்சது. ஆனா அந்த நேரத்துல ஜெயின் சமூகத்தினர் நாடு தழுவிய அளவுல போராட்டங்கள்ல ஈடுபட்டாங்க. இதனால உடனடியா அடுத்த மாதமே உச்ச நீதிமன்றம் இந்த உத்தரவை நிறுத்தி வச்சிருக்கு. இப்படி தொடர்ந்து மக்களிடையே அதிகரிச்சுட்டு வர மூட நம்பிக்கையால இன்னும் எத்தனை அப்பாவி உயிர்கள் பறிக்கப்படும்னு காலம்தான் முடிவு செய்யணும்.